Hello friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி வந்து ரொம்பவும் டேஸ்டியான எறா லாலிபப் தான் எப்படி செய்யலாம்னு சொல்லி தரப்போகிறேன். இது ரொம்பவும் நல்ல ஒரு சூப்பராக இருக்குங்க. செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். அதிகமான மசாலா எதுவுமே தேவைப்படாது. வீட்டில் இருக்கிற மசாலா வச்சு டக்குன்னு இந்த மாதிரி சூப்பரான எறா லாலிபப் செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க இந்த டேஸ்டியான எறா லாலிபப் எப்படி செய்யலான்னு பார்த்துடலாமா? வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் Faris Home Food சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. எறா லாலிபப் பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி இங்கே அரை கிலோ எறா இந்த மாதிரி பெரிய சைஸில் எறா எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து டைகர் ப்ரான், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒன்றரை டீஸ்பூன் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூளுங்க. இது ரொம்ப நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது நம்ம வீடியோ லிங்க் கொடுத்துருக்கோம், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா குழம்புக்கும் இந்த மசாலா சூப்பராக இருக்கும். இப்போ அரை டீஸ்பூன் சக்தி வெறும் மிளகாய் தூள், கால் டீஸ்பூன் உப்பு போட்டு நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. நல்லா இறால மசாலா இந்த அளவுக்கு பிடிக்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ அப்படியே இதை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். மூடி போட்டு விட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே வச்சுக்கோங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. இப்போ இந்த மாதிரி ஒரு பல் குச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இறால ஒவ்வொரு இறாலையும் இந்த மாதிரி குத்தி குத்தி எடுத்துக்கோங்க. எல்லா இறாலையும் இந்த மாதிரி குத்தி குத்தி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு விருப்பம்னா மட்டும் நீங்கள் இந்த மாதிரி பல்குச்சி யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை வேண்டாம் பல்குச்சி இல்லை இதெல்லாம் ஒரு பொழப்பா வேலையா அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இது நான் வீடியோவுக்கு பார்க்குறதுக்கு அழகாக இருக்கணுன்றதுக்கு தான் நான் இப்படி குத்திருக்கேன். உங்களுக்கு வேண்டாம்னா நீங்கள் டேரெக்டாகவே அப்படியே பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதிகமான எண்ணெய் இதுக்கு தேவைப்படாது. எண்ணெய் நல்லா சூடானதும் ஒவ்வொரு எறாவாக பார்த்து போட்டுக்கோங்க. சிக்கன் லாலிபப் மாதிரி இது வந்து எறா லாலிபப், அவ்வளோதான். குச்சியில் சாப்பிட்றதுனால இதுக்கு பேர் வந்து நானாக எறா லாலிபப்னு வச்சுக்கிட்டேன். குழந்தைங்களுக்கு இது பார்க்கும்போது டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு அம்மா இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டுமே நல்லா சூப்பராக இருக்கும். உடனே திருப்பி போட்டுறாதீங்க. ஒரு பக்கம் வெந்ததும் மெதுவாக ஒன்று ஒன்றா திருப்பி போட்டுக்கோங்க. உங்களுக்கு முடிஞ்சால் இந்த மாதிரி குச்சியிலேயே திருப்பி போட்டுக்கோங்க. கை சுற்றுற போதுன்ட்டு பயம் இருந்ததுன்னா ஒன்றுமே பிரச்சனை இல்லை. கரண்டியில் ஒன்று ஒன்றா திருப்பி விட்டுக்கலாம். இந்த எறா ஃப்ரை வந்து வெறுமனே சாப்பிட்றதுக்குமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஈவினிங் குழந்தைங்களுக்கும் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். இது மேலே கொஞ்சமாக கருவேப்பிலை இலையும் போட்டுட்டு மூடி போட்டு விட்டுருங்க. ஒரு டென் மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். இடையில இடையில நீங்கள் திருப்பி திருப்பி விட்டுக்கோங்க. நானும் இடையில இடையில பாருங்கள் இந்த மாதிரி திருப்பி திருப்பி விட்டுக்கிறேன். அவ்வளோதாங்க. மறுபடியும் மூடி போட்டு விட்டுடலாம். மூடி போட்டு மூடி போட்டு திருப்பி திருப்பி விட்டுக்கோங்க. அப்போ சீக்கிரமாகவே நல்லா பொரிஞ்சிடும். உங்களுக்கு எந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆகணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு முறும் வேணும்னா மொறுமொறுன்னு பொரிச்சுக்கோங்க. இல்லை கொஞ்சம் ஸ்மூத்தாக சாஃப்டாக இருக்கணும்னா எப்படி வேணுமோ அப்படி பொரிச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க. நான் பாருங்கள் இந்த அளவுக்கு நல்லா பொரித்து எடுத்தாச்சு. அவ்வளோதாங்க. இப்போ நல்லா ஹை ஸ்பீடில் வச்சு ஒரு தடவை நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் தூவிக்கோங்க. இப்போ ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. பாருங்கள் சூப்பராக நல்லா எறா ஃப்ரை நல்லா மசாலா பிடிச்சி போய் ரொம்ப பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா ஒரு சூப்பராக இருக்குது. சாப்பிட்றதுக்கும் இன்னும் ரொம்ப நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க.
குழந்தைங்களுக்கு இது ஸ்கூலுக்கும் நீங்கள் கட்டி கொடுக்கலாம். ரொம்ப நல்லா சாஃப்டாக இருக்கும். ஈவினிங் வரைக்கும் நல்லாவே சாஃப்டாக இருக்கும்.
ஆஃபீஸ்க்கு போகும்போதும் சரி, ட்ராவலிங் பண்ணும்போதும் சரி, நம்ம டூருக்கு எங்கேயாவது போகும்போதும் சரிங்க, லெமன் சாதம் வச்சு இந்த ஒரு ஃப்ரை வச்சு எடுத்துகிட்டு போனீங்கன்னா வேறு எதுவுமே தேவைப்படாதுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒரு தடவை இதை மிஸ் பண்ணாதீங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்கும் ரொம்பவும் பிடிக்கும். இதே போல் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.